திட நிலைமை இந்த பாடத்திலிருந்து ஆர விகித விதி இந்த தலைப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆர விகித விதி எதுக்கு பயன்படுது அப்படின்னா, அயனி சேர்மங்களுடைய வடிவம் நான்முகி வடிவமாக இருக்காங்களா, எண்முகி வடிவமாக இருக்காங்களா, அல்லது நமக்கு கனச்சதுர வடிவத்தில் இருக்காங்களா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஆர விகித விதி நமக்கு பயன்படுது. பொதுவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா அயனி சேர்மங்களுடைய வடிவமைப்பை தீர்மானிப்பதில் ரெண்டு விஷயம் முக்கிய பங்காற்றாங்க. ஒன்று, அயனி சேர்மத்தில் இருக்கக்கூடிய அயனிகளுடைய உருவளவு. இரண்டாவது வேதிவினை விகித கூறு. ஓகேங்களா? அயனி சேர்மங்களுடைய வடிவத்தை தீர்மானிப்பதில் இரண்டு விஷயம் முக்கிய பங்காற்றாங்க. ஒன்று, அயனிகளின் உருவளவு. இரண்டாவது வேதிவினை விகித கூறு. வேதிவினை விகித கூறு அப்படின்றது ஒன்றும் இல்லை. ஸோ அயனிகளோட எண்ணிக்கை, நேர் அயனி மற்றும் எதிர் அயனிகளோட எண்ணிக்கையை சொல்கிறது தான் வேதிவினை விகித கூறு. இந்த இரண்டு விஷயம்தான் அயனி சேர்மங்களுடைய வடிவமைப்பை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அயனி படிகங்களுடைய வடிவமைப்பில் நேர்மின் மற்றும் எதிர் அயனிகள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எதிர் அயனிகளோட வெற்றிடத்துல தான் நேர் அயனிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆர விகித விதி அப்படின்னு பார்த்தோம்னா நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகளோட ஆர விகிதம். So radius of C plus அப்படின்னா கேட்டயான் அயனின்னு அர்த்தம், ரேடியஸ் ஆஃப் ஆனையான். ஓகேங்களா? இந்த விகிதம் தான் நமக்கு அயனி சேர்மத்தோட வடிவமைப்பை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஸோ இந்த ரேஷியோ மதிப்பு மற்றும் ஒரு சில சேர்மங்களோட வடிவங்களை கொடுத்துருக்குறாங்க, தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதலாவது நேர்மின் மற்றும் எதிர் அயனிகளோட விகிதம் மதிப்பு, இரண்டாவது அவங்களுடைய அணைவு எண், மூன்றாவது வடிவமைப்பு, நான்காவது உதாரணம்.
ஸோ இந்த நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகளுடைய ஆர விகிதம் வடிவத்தில் தீர்மானிப்பதில் முக்கிய பங்காற்றுறாங்க. ஸோ நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகளோட ஆர விகிதம் 0.155 0.225 வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய அணைவு எண் 3, அவங்களுடைய வடிவமைப்பு முக்கோண தலச்சதுரம். இவங்களுக்கு உண்டான உதாரணம் B2O3. ஓகேங்களா? அடுத்து நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகளோட ஆர விகிதம் 0.225 0.414 இது வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னா அணைவு எண் 4, அவங்களுடைய வடிவமைப்பு நான்முகி. எடுத்துக்காட்டு ஜிங்க் சல்பைட். ஸோ அடுத்து ஆர விகித மதிப்பு 0.414 முதல் 0.732 வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னா அணைவு எண் 6, வடிவமைப்பு எண்முகியாக இருப்பாங்க. ஸோ எடுத்துக்காட்டு சோடியம் குளோரைடு படிகம். அடுத்து ஆர மதிப்பு 0.732 முதல் 1.0 வரைக்கும் இருந்தாங்கன்னா அணைவு எண் 8 இருப்பாங்க. வடிவமைப்பு கனச்சதுரம். எடுத்துக்காட்டு சீசியம் குளோரைட். ஓகேங்களா? ஸோ ஆர விகித விதி அப்படின்றது அயனி சேர்மங்களுடைய வடிவமைப்பை தீர்மானிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது. அதாவது நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகளோட ஆர விகித மதிப்பை வச்சுக்கிட்டு அதனுடைய வடிவமைப்பை நம்ம தீர்மானிக்கலாம். நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகளோட ஆர மதிப்பு 0.155 0.255 வரைக்கும் இருந்தாங்கன்னா அணைவு எண் 3, வடிவமைப்பு முக்கோண தளமாக இருப்பாங்க. அதுவே ஆர விகித மதிப்பு 0.225 0.414 வரைக்கும் இருந்தாங்கன்னா அணைவு எண் 4, வடிவமைப்பு நான்முகியாக இருப்பாங்க. ஆர விகித மதிப்பு 0.414 முதல் 0.732 வரைக்கும் இருந்தாங்கன்னா அணைவு எண் 6, வடிவமைப்பு எண்முகி. ஆர விகித மதிப்பு 0.732 1.0 வரைக்கும் இருந்தாங்கன்னா அணைவு எண் 8, வடிவமைப்பு கனச்சதுரம்.